ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ப்ராஜெக்ட் ஈரோடு மாவட்டம் ரங்கம்பாளையத்தில் அமைஞ்சிருக்கு. ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ் மற்றும் கொங்கு ஸ்கூலுக்கு மிக அருகில் இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கு. இதில் வடக்கு கிழக்கு கார்னர் சைட் அவைலபிளாக இருக்குது. டோட்டலாக ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட், முப்பதுக்கு நாற்பது அந்த சைஸில் அமைஞ்சிருக்கு. இந்த சைட்டில் தற்பொழுது போர் போட்டிருக்கு. வாடிக்கையாளரின் விருப்பத்துக்கேற்ப டூ பிஹெச்கே மற்றும் த்ரீ பிஹெச்கே வீடுகள் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணித்தரோம் வித் கம்ப்ளீட் பேக்கேஜுடன். இது மட்டும் இல்லாமல் இந்த லேஅவுட்டில் சிறப்புகள் பார்த்திங்கன்னா ப்ராப்பரான drainage facilities, தார் road, three phase E B line, solar lights ஆகியவை அமைந்துள்ளது. முற்றிலும் குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் அமைஞ்சிருக்கு. நீங்களே பார்க்கலாம். இந்த சைட்டில் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் தான் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. மேலும் ஈரோடு, கோயம்புத்தூர், நாமக்கல், திருச்செங்கோடு ஆகிய பகுதிகளில் எங்களது வீடுகள் மற்றும் வீட்டு மனைகள் விற்பனைக்குள்ளது. மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணவும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம். Thank you.